வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: சிந்தனையுடன் செயலும், செயலுடன் சிந்தனையும் பந்தித்து நிற்க பழகுதல் நற்பண்பு என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: உடலில் வெண் உயிராக விரைந்து ஆற்றுங்கால் உணர்ச்சி தேவை முயற்சி செயல் விளைவு உடலில் உள்ள இன்பதுன்ப அனுபவம் உற்ற அனுபவம் சிந்தனை தெளிவு முறை முடிவு மூன்றும் ஒவ்வொன்றாய் புலன்களுள்ளி விருந்து ஆற்ற உடலளவில் நின்றாற்ற மனம் என்கின்றோம் ஓங்கி உன் பரமறிய அறிவென்கின்றோம் என்ற ஒரு பாடல்ல சொல்லியிருக்காங்க. இன்னொரு பாடல்ல தூக்கம் நாவறட்சி மூத்திரம் தும்மலோடு இருமல் வாந்தி தாக்கிடும் பசி கொட்டாயி தலைமடம் ஏப்பம் சுக்கிலம் நோக்கி நீர் அபானவாய்வு நுவல் சுவாசத்தோடீரேல் தூக்குமார் வேகம் தன்னை சொஸ்தந்தான் அடக்கினானே என்று இந்த ரெண்டு கவிதை சாமிஜி கொடுத்திருக்காங்க. சாமி என்ன சொல்றாரு அங்க? சிந்தனையுடன் செயலும் செயலுடன் சிந்தனையும் பந்தித்து நிற்க பழகுதல் நற்பண்பு. சாமி மனதினுடைய படிநிலைகள் பத்து சொல்லுவாங்க. உணர்ச்சி தேவை முயற்சி செயல் விளைவு அனுபோகம் அனுபவம் என்ற இந்த ஏழு நாம இந்த பதினாலு செயல்களில் பழக்க வழி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த பழக்க வழி வாழ்ந்து அளவு முறை மீறி மாறி முரணாக அனுபவித்து நாம அலட்சியத்தோடு வாழ்ந்து நாம நம்ம உடலுக்கு துன்பத்தை கொடுத்து கொள்கிறோம். நமக்கு வாழ்க்கை துணை என்பது நம்முடைய உடல் தான். நம் வாழ்க்கையில தாய் தந்தை, அதே போல பெரியவங்க, அதன் பிறகு சகோதர சகோதரிகள், வாழ்க்கை துணை, மகள், இப்படி மகன், பேர குழந்தைகள், இப்படி தொடர்ந்து மனைவி, இவங்கெல்லாம் தொடர்ந்து வர்றாங்க. ஆனா எல்லாரும் அவரவர்கள் ஒரு துளி ஆற்றல் ஒரு துளி அறிவோடு அவரவர்கள் இந்த பூமியில வந்திருக்கிறாங்க. ஆனா நமக்கு உறுதுணையா இருக்கிறது இந்த உடல் தான், பருவுடல் தான். அப்ப நாம இந்த பதினாலு செயல்கள்ல நம்ம உணர்ச்சி தேவை முயற்சி செயல் விளைவு அனுபவம் அனுபவம் என்ற பழக்க வழி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலையை மாற்றி நாம விளக்கத்துக்கு மாறணுங்க. ஆராய்ச்சி தெளிவு முடிவு. நாம் ஒவ்வொரு உணர்வு வந்த உடனே அந்த உணர்வுப்படி நாம செல்லாம அதனுடைய முன் அனுபவம் என்ன, தனக்கும் பிறருக்கும் துன்பம் இல்லாத ஒரு செயலை நாம செய்திருக்கிறோமா என்பதை நாம கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தோம் என்று சொல்லி சொன்னா நமக்கு எந்த விதமான துன்பங்களும் இருக்காது. நாம பிறந்தது முதல் கொண்டு இறுதி வரை இந்த பதினாலு செயல்களில் ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு என்ற அந்த மூன்று நிலைகளில் விளக்க வழி நாம் வாழும்போது நாம் வாழ்க்கையை சொர்க்கமாக மாற்றி கொண்டு வாழலாம். கண்களில் ரெண்டு தூக்கம் கண்ணீர், மூக்கில் ரெண்டு சுவாசம் தும்மல், வாயில பசி தாகம், அதே போல ஏப்பம் வாந்தி இருமல் கொட்டாயி, மலதுவாரத்தில் பிறப்புறுப்புல சுக்கிலம் சிறுநீர், மலம் அபான வாயு. இந்த பதினாலு செயல்கள் உணர்வு வருது. அதன் மூலமாக அந்த செயலை நாம் அந்த கழிவுகளை நீக்கி நாம் வாழ பழகி கொள்கிறோம். உதாரணம் பசி ஒன்றை எடுத்துக்கொள்ளுவோம். நமக்கு பசிங்கிற ஒரு உணர்வு வருது. அப்போ அந்த உணர்வு வந்தோடனே பசி தேவை, நாம் முயற்சி செய்கிறோம், ஒரு செயல், அதன் மூலமாக ஒரு விளைவு ஏற்படுது. அது ஒரு அனுபவம் அனுபவமாக நம்முடைய வாழ்க்கையில அது தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கும். பல நேரங்களில் நாம் உணவு அதிகமாக உண்டு அஜீரண கோளாறால நாம் சிரமப்பட்ட அந்த நிலைகளெல்லாம் இருக்கு நமக்கு. அப்போ நாம் ஒரு உணர்வு பசிங்கிற உதாரண பசிங்கிற உணர்வு எடுத்துக்கொண்டோம்னா அந்த பசி வந்த உடனே நாம் உடனே உணவு சாப்பிட்றது அப்படிங்கிறத கொஞ்சம் தவிர்க்கணும். ஏன்னா ஒரு பத்து நிமிட நேரம் நாம் வந்து நல்ல பசி வந்து நாம் அதுக்கு டைம் கொடுத்தோம் என்று சொல்லி சொன்னால் இந்த வான்காந்தத்திலிருந்தும் அதே போல் காற்றிலிருந்தும் வெப்பத்திலிருந்தும் இந்த காற்றில் உள்ள ஈரக்காற்றிலிருந்து தேவையான அந்த நீர்த்தன்மையையும் எடுத்துக்கொள்ளும். இந்த நான்கு வழிகளில் நமக்கு தேவையானதை எனர்ஜியை எடுத்துக்கொள்ளும் போது நாம் உணவுல அந்த பத்து நிமிடம் கழித்து நாம் உணவு சாப்பிடும்போது ஒரு அளவு குறையும். அப்போ சரியான அளவு நாம் சாப்பிட்ற சாப்பாடு சாப்பிடும்போது ஒரு மனமான ஏப்பம் வரும், அதுதான் நமக்கு அளவு. அப்போ அந்த மனமான ஏப்பம் வர்ற மாதிரி இருக்கும்போதே நிறைவு செய்யறது ரொம்ப சிறப்பு. பசிக்கு சாப்பிடணும், ருசிக்கு சாப்பிடக்கூடாது, இருக்குங்கிறதுக்கு சாப்பிடக்கூடாது. சாமி என்ன சொல்றாங்க? சிந்தனையுடன் செயலும். இந்த பதினாலு உணர்வுகள் வந்த உடனே நாம சிந்தனையோடு ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு என்ற அளவுல நாம் செயல் செய்து வாழணும். செயலுடன் சிந்தனையும். எப்பவுமே ஒரு செயல் செய்யும் போது அந்த ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு நம்ம முன்னாடி நின்று அந்த பழக்க வழி வாழாம விளக்க வழி வாழ்ந்து ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு என்ற நிலையில நம்ம மாற்றிக்கொண்டு வாழ்வது நற்பண்பு என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க.